இந்த 62 சொல்லு யாராவது. யாராவது 62வது அப்படி அதில் ரெக்கார்ட் ஆகும்.
ஆல்ரெடி நீ சொன்னதே ரெக்கார்டாக இருக்கும்.
ஆயிருக்கும். ஓ, ஓடிட்டு தான் இருக்கா? அப்போ சரி சரி, எடுத்துக்கிட்டு தான்
இப்போ நீங்க சொல்லலாம். 62வது பிறந்த நாள்.
ஜான் பாஸ்கோ சொல்லு.
Don Bosco.
John Bosco இல்லை, John Bosco.
John Bosco.
போலாமா?
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you John.
Happy birthday to you.
குடு, எல்லாருக்கும் குடு. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு.
அக்கா, வாங்க, நீங்க தான் வாங்கணும்.
ஊட்டிக்கோ.
நீ அண்ணனுக்கு கொஞ்சம் கூட நீ.
ஏய், நீ எரி அண்ணன்.
மாரிமா வாங்க.
வாங்க வாங்க வாங்க, எடு.
அப்படியே மாறி கூட்டிடு.
வாய தரேன். எப்ப பார்த்தாலும் இந்த மாரிமா வண்டி நைட்டிலே தான் இருக்குமான்னு கேட்பாங்க.
எப்பமா சாப்பிடாது மாம்சா.
சாப்பிட மாட்டேனா?
மாம்சம் எங்க இருக்கு, சாப்பிடாதுல்ல.
சரி, அவ்வளோதானே, முடிஞ்சிச்சா? ஹாப்பியா ஜானிஷா?
ஓ.
ஹாப்பியா?
குடு.
Happy happy happy. அம்மாவுக்கு அம்மாவுக்கு.
கட் பண்ண.